கடவுள் தான் உலகத்தையும் மனுஷனையும் படைச்சார். ஆனால் மனுஷன் பாவத்தில் விழுந்ததும் அவரே மனுஷ அவதாரமாக எடுத்து உலகத்துக்கு வந்து பாவ பரிகாரியா பலியானார்.
இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் நம்ம பாவங்கள் கழுவப்படும்னு ஏன் பைபிள் சொல்லுது?
அவன் கண்டாய் நன்னெஞ்சே ஆரருளும் கேடும் அவன் கண்டாய் ஐம்புலனாய் நின்றான் அவன் கண்டாய் நாலாயிர திவ்ய பிரபந்தம் சொல்லுது. மாசே இல்லாத கடவுள் மாசுள்ள மனிதனின் பாவத்தை அறுத்து மீட்பதற்காக ஐம்புலன்களை உடைய மனிதனானார்னு அர்த்தம். இரத்த பிரதோஷம் பாப விநாசம்னு சம்பூர்ண மகாபாரதம் சொல்லுது. ரத்தம் செய்கிற பாவத்தை ரத்தத்தால் தான் கழுவ முடியும். அது மிருக ரத்தம் இல்ல.
இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானார்னு மற்ற வேதங்களும் சொல்லுதா பாஸ்டர்?
குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளி கோடு ஆயுதத்தால் கொடுவினை கலைந்தே. விநாயகர் அகவலில் ஔவையார் பாடியது. குருவாக வந்த கடவுள் இயேசு கிறிஸ்துவை குருவாக அழைக்கிறத பைபிளில் பார்க்குறோம். கோடு ஆயுதத்தால், அதாவது மரக்கொம்பினால் சிலுவையில் கொடுவினை களைந்தே, கொடிய வினையான பாவத்தை தீர்த்தார்னு அர்த்தம்.